ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் அஞ்சாவது கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட கணங்களின் சமச்சீர் வித்தியாசம் காண்க. ஓகேவா, மூணு கணக்கு தந்திருக்காங்க. நம்ம இப்போ இதில் சமச்சீர் வித்தியாசம் கண்டுபிடிக்க போகிறோம். சமச்சீர் வித்தியாசத்துக்கு ஃபார்முலா இருக்குது. சமச்சீர் வித்தியாசம் இப்போ இங்கே பியும் கியூவும் இருக்குன்னா பியும் கியூவும் கம்பைன் பண்ணுற மாதிரி நம்ம ஃபார்முலா எழுதிக்கணும். P delta Q equal to P minus Q சேர்ப்பு Q minus B. இதுதான் சமச்சீர் வித்தியாசத்துக்கான ஃபார்முலா. இது வந்து இம்பார்ட்டன்ட் சம். ஓகேவா, ஒரு டூ மார்க் எப்போவுமே நம்மளுக்கு எக்ஸாமில் கேட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பி மைனஸ் கியூ கண்டுபிடிக்கிறோம். பிலேருந்து கியூவை கழிக்கணும். ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று மைனஸ் கியூங்கும்போது ஒன்று மூணு அஞ்சு பதினொன்று. இதில் பொதுவாக இருக்கிறத அடிச்சிருங்க. மூணு அஞ்சு பதினொன்று. பேலன்ஸ் என்ன நம்பர் இருக்குது? ரெண்டும் ஏழும். அடுத்து கியூ மைனஸ் பிங்கும்போது கியூ ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. ஒன்று மூணு அஞ்சு பதினொன்று கழித்தல் பிங்கும்போது ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று. ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது மூணு அஞ்சு பதினொன்று. பேலன்ஸ் இருக்கிறது என்னென்னா ஒன்று மட்டும்தான் இருக்குது. இன்னும் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதிக்கணும். பி மைனஸ் கியூ சேர்ப்பு கியூ மைனஸ் பி சேர்த்து எழுதணும் அப்படின்னா பி மைனஸ் கியூக்கு ரெண்டு கமா ஏழு சேர்ப்பு கியூ மைனஸ் பிங்கும்போது ஒன்று. இப்போ அதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஒன்று ரெண்டு ஏழு. இப்போ இதுதான் பி டெல்டா கியூக்கான வேல்யூ. அடுத்து second sum, R equal to L M N O P மற்றும் S is equal to J L N Q. இதுலேயும் நமக்கு ஆர் எஸ் இருக்கும்போது அதை தான் ஃபார்முலாவை எழுதிக்கணும். R delta S is equal to R minus S சேர்ப்பு S minus R. R minus S கண்டுபிடிக்கிறோம். ஆரில் வந்து எல்எம்என்ஓபி மைனஸ் எஸ்ல வந்து ஜேஎல்என்கியூ. ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது எல்லு, அடுத்தது என்னு. சரி, அப்புறம் பேலன்ஸ் இதில் என்னென்ன லெட்டர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். எம்ஓபி. அடுத்து எஸ் மைனஸ் ஆருங்கும் போது எஸ்ல வந்து ஜேஎல்என்கியூ மைனஸ் ஆரில் வந்து எல்எம்என்ஓபி.
இதையும் இப்போ பொதுவாக இருக்கிறத அடிச்சிட்டோன்னா எல் அடிச்சிருங்க, அடுத்தது என் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு போக என்னெல்லாம் இருக்குன்னா ஜேயும் கியூவும் தான் இருக்குது. இனி அதை சேர்த்து எழுதிக்கிறோம். R delta S is equal to R minus S சேர்ப்பு S minus R. R minus எஸ்ஸோட value என்னெல்லாம்? எம்ஓபி சேர்ப்பு எஸ் மைனஸ் ஆரில் JP JQ JQ. இதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஜே எழுதிக்கோங்க, எம் எழுதிக்கோங்க, ஓ எழுதிக்கோங்க, பி எழுதிக்கோங்க, கியூ. ஆல்ஃபபெட் ஆர்டரில் எழுதியிருக்கிறோம். சரியா? அடுத்தது மூணாவது எக்ஸ் is equal to அஞ்சு ஆறு ஏழு மற்றும் ஒய் is equal to அஞ்சு ஏழு ஒன்பது பத்து. இதில் நம்ம ஃபார்முலா எப்படி எழுதணும்? X delta Y is equal to X minus Y சேர்ப்பு Y minus X. First X minus Y கண்டுபிடிக்கிறோம். எக்ஸ் வந்து அஞ்சு ஆறு ஏழு கழித்தல் ஒய் வந்து அஞ்சு ஏழு ஒன்பது பத்து. பொதுவாக இருக்கிறது அஞ்சு, அடுத்தது ஏழு. பேலன்ஸுக்கு நம்பர் பார்த்திங்கன்னா ஆறு தான். இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸை நீங்கள் எடுக்கவே கூடாது, இங்கே இருக்கக்கூடிய பேலன்ஸ் மட்டும் தான் எடுத்துக்கணும். அடுத்து ஒய் மைனஸ் எக்ஸுங்கும் போது ஒய்யில் வந்து அஞ்சு ஏழு ஒன்பது பத்து மைனஸ் எக்ஸில் வந்து அஞ்சு ஆறு ஏழு. இதுலேயும் பொதுவாக இருக்கிறது அஞ்சு ஏழும். ஆறு பேலன்ஸ் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒன்பதும் பத்தும் தான். இனி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுகிறோம். X delta Y is equal to X minus Y சேர்ப்பு Y minus X. X minus Y வந்து ஆறு சேர்ப்பு ஒய் மைனஸ் எக்ஸுங்கும்போது ஒன்பதும் பத்தும். இப்போ இதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஆறு ஒன்பது பத்து. அவ்வளோதான் சமச்சீர் வித்தியாசம். Thank you.